நண்பர்களே, இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சிவப்பு முட்டை இடுற ஃபார்ம் கோழி. இதில் முட்டை வந்து சிவப்பு நிறத்தில் இருக்கும். ஆனால் ஏன் அப்படி சிவப்பு நிறத்தில் இருக்குன்னா, இந்த கோழியை அவங்க ஃபார்மில் வச்சு வளர்க்குறாங்க. அந்த முட்டை மாசம்னு சொல்லி ஒன்று கொடுத்து கொண்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த கோழியை நான் திறந்து விட்டு சாதாரண கோழிகளை போலவே வளர்த்து வர்றேன். இப்போ இவரோட முட்டை நிறம் கொஞ்சம் கொஞ்சமாக வெள்ளை நிறத்துக்கு மாறி சாதாரண நாட்டுக்கோழி, அந்த ஊர்கோழின்ற முட்டை நிறத்துக்கு வந்திருக்கு. அதாவது இந்த கோழியோட ஆயுளும் கூடியிருக்கு. நான் சாதாரணமாக கோழி மேலே வளர்த்த வேண்டாம், ஆயுளும் கூடியிருக்கும். அதாவது இவரும் இதுக்கு முதல்ல நான் இந்த மாதிரி ஃபார்ம் கோழிகளை வாங்கி வளர்த்துருக்கிறேன். அனுபவம் எனக்கு இருக்குது. அப்படி என்ன நடக்கும் என்றால், இந்த கோழி அப்படி அந்த சிவப்பு முட்டை இருக்கிற கோழியை ஊர்கோழி மாதிரி வளர்த்தோம்னா இந்த முட்டையோட நிறம் ஊர்கோழி இந்த முட்டை நிறத்தில் வந்துடும். அதோட முட்டையிடும், கிட்டத்தட்ட நல்லா முட்டையிட்டு போட்டு கனகாலம் கழிச்சு அடைக்கி இருக்கும். ஊர்கோழி மாதிரியே நாட்டுக்கோழி போலயே அடைக்கி இருக்கும். அந்த முட்டையும் குஞ்சும் பொரிச்சு வரும். அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இல்லையாண்டா சில அந்த முட்டை மேஷ் கொடுத்து வர்றது சேவல் இல்லாமல் தனியாக முட்டை மேஷ் மட்டும் கொடுத்து வர அந்த குஞ்சுகள் சில நேரம் பொரிக்கிறது கஷ்டம், கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இன்குபேட்டரில் வச்சு தான் அதை பொரிக்க வைக்கலாம். நன்றி நண்பர்களே. இதை போல் நான் அந்த பயில கண்ட கோழியை வாங்கி வளர்க்கலாம் என்ற திட்டம் இருக்கு எனக்கு. அதையும் செய்து பார்க்க போகிறேன். நன்றி நண்பர்களே.